இன்றைய தினத்தில் பகுதி இரண்டாக சிவரகசிய சுவாரஸ்யங்களில் ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்ச்சியை பற்றி பார்ப்போம். அடுத்த பகுதி மூன்றில் அடுத்தடுத்து வரக்கூடிய இந்திய தர்மம் எப்படி மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது, அதற்கு சிவபெருமானின் அனுக்கிரகங்கள் பற்றியும் அடுத்த சுவாரஸ்யங்களில் பார்ப்போம். நம்மளுடைய இந்திய தேசத்தில் வீர சிவாஜி, மராட்டிய மாநிலத்தில் சத்ரபதி சிவாஜியின் வரலாற்றை நாம் அறிவோம். அவர் புகழோடு புகழோடு பல வெற்றிகளை அடைந்திருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் அவுரங்கசீப் அவர்களின் படைபலத்தில் தோற்கும் நிலை வந்தது. ஒரு முறை நடந்த போரில் வீர சிவாஜியின் படை வீரர்களை விட பல மடங்கு அதிக வீரர்கள் அவுரங்கசீப் படையில் இருந்தார்கள். அப்பொழுது துளசிதாசர் என்ற மகான் வாழ்ந்து வந்தார். அந்த துளசிதாசர் அவுரங்கசீப் படை வீரர்களின் முன் நான்கு திசைகளிலுமே பத்து பதினைந்து உருவங்களாக யோக சக்தியால் பத்து உருவங்களாக ஒரே அவரைப் போலவே பத்து உருவங்களை எடுத்து அவுரங்கசீப் படை வீரர்களை எதிர்த்து நின்று போராடி அவர்களை தோல்வி அடைய செய்து பயமுறுத்தி பின்வாங்கும்படி செய்திருப்பார். மராட்டிய வீரருக்கு வெற்றியை கொடுத்திருப்பார். இதை அங்குள்ள ஒரு சிலரே கவனித்திருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியை. இது வரலாற்றில் பலர் அறிந்திருக்கலாம், அறியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆக மகான்களுக்கு சிவபெருமான் இத்தகைய ஆற்றலையும் மிகப்பெரிய அதிகாரத்தையும் சுதந்திரமாக கொடுத்திருப்பார். இப்படித்தான் இந்திய தர்மமானது காலம் முழுவதும் தன்னைத்தானே புதுப்பித்து வருவதற்கு சிவபெருமான் உதவி செய்திருப்பார், அருள் செய்திருப்பார். இது ஒரு சிவரகசியமாகும். அடுத்த காணொலியில் மீண்டும் பார்ப்போம்.